வாகை வாகை பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ்தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை. தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவை
அமைதியின் மறு உருவமான இயேசுபிரானின் பிறந்தநாளான இன்று தமிழக வெற்றிக் கழகம் காட்டுப்பாக்கம் KK நகர் பகுதியில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. அனைத்து தரப்பு மக்களுக்கும் கேக் கொடுக்கப்பட்டது. இந்த பிறந்தநாளில் மகிழ்ச்சி பொங்க அனைத்து குடும்பங்களுக்கும் நல்லாசையுடன் இயேசுபிரானின் வாழ்த்து இருக்கும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகம் சார்பாக அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்படுகிறது. இன்று கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும், பொதுமக்கள் அனைவருக்கும் காட்டுப்பாக்கம் KK நகர் பகுதி 7வது வார்டு 7வது தெருவில் 4வது வார்டு சார்பாக அனைவருக்கும் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. பொதுமக்கள் அனைவருக்கும் கேக் கொடுக்கப்பட்டது.
அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழக சார்பாக இன்று அனைவருக்கும் கேக் வழங்கப்பட்டது.